சிராஜ் ஹெட்டுக்கு செய்தது ஊமை கிரிக்கெட். இவ்வளவு மோசமாவா செய்வீங்க? சைமன் கெடிச் விமர்சனம்.
இன்றைக்கு டிராவிஸ் ஹெட்டுக்கு மோசமான முறையில பீல்டிங் செட்டப்பை சிராஜ் வைத்திருந்ததாக ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் சைமன் கேடிஸ் விமர்சனம் செய்திருக்கிறார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பிரிஸ்பேன் காபா மைதானத்தில் மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்திய அணிக்கு வழக்கமா பெரிய சவாலா மாறி இருக்கும் ஹெட் இந்த போட்டியிலும் சதம் அடித்து சோதனையை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு இரண்டாம் நாள் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி முதல் 3 விக்கெட்டுகளை மிக வேகமாக இழந்தது. இந்த நிலையில ஜோடி சேர்ந்த ஹெட் மற்றும் நேத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பாக விளையாடி சதம் அடித்து 302 பந்துகளில் 241 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தார்கள். இதைத் தொடர்ந்து ஸ்மித் முதலில் 190 பந்துகளில் 101 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதுக்கு அடுத்து அதிரடியாக விளையாடிய ஹெட் 150 ரன்கள் தாண்டி 160 பந்துகளில் 18 பவுண்டரிகளுடன் 152 ரன்கள் எடுத்து வெளியேறினார். இந்த ஜோடி ஒட்டுமொத்தமாக ஆஸ்திரேலியா அணியை நெருக்கடியிலிருந்து காப்பாற்றி இந்திய அணியின் பக்கமாக அழுத்தத்தை ஏற்றியிருக்கிறது. இந்த நிலையில சிராஜ் ஹெட்டுக்கு தவறான பில்டிங் செட்டப்பை வைத்ததாக விமர்சித்த சைமன் கேடிஸ் கூறும் பொழுது அது சிராஜிடம் நம்ப முடியாததாக இருந்தது. நம்ம தேர்ட் மேனில் அவர் முன்பு சரியான இடத்துல ஒரு பீல்டரை வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்த வீரரை காணவில்லை. ஆனா வந்து சிராஜ் ஓடி வந்து பவுன்சரை வீசினாரு. இது நிச்சயமா ஊமை கிரிக்கெட் போல இருந்தது. இந்திய அணி ஹெட்டுக்கு லெக் சைடுக்கு 2 பீல்டரை வெளியில அனுப்பினாங்க. மேலும் டி பாயிண்ட் திசையில ஒரு பில்டரை வச்சாங்க. ஆனா தேர்ட் மேனில் பீல்டர் இல்ல. இப்படி இருக்கும் பொழுது சிராஜ் பவுன்சர் வீசுகிறாரு. அதை சாதாரணமாக ஹெட் தேர்ட் மேனில் தட்டி விட்டு பவுண்டரி அடிக்கிறார் அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு.